எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா,
வாணியம்பாடிக்கு வந்திருக்கிறோம்.
ஆ, ஆ, வாணியம்பாடியில என்ன பண்ண போறோம்?
வாணியம்பாடியில வாணியம்பாடியில என்னென்ன பண்ண போறோங்கிறது தான் இன்னைக்கு ஒரு வீடியோவை எடுக்க போறோம். வாங்க எங்களோட அலப்பறைகளை வாணியம்பாடியில பார்க்கலாம்.
அது நீங்க
ஆ இப்ப நாங்க ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து இருக்காம அங்கேயும் ஊர் சுத்தாதீங்க, சரியா?
ஆ வந்தானே. ஆ.
அந்த சோபா தேயிற மாதிரி அங்கேயே உட்காந்துருங்க. நான் அப்பப்ப கேமரால பாத்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஆமா, இல்ல க- க- வீட்டு
இந்த கேமராலையா?
வீட்டு கேமரால.
கேமரால பாத்துட்டு இருப்பேன்.
அதை ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். ம்.
ஆ அப்படி ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் எங்க போவீங்க?
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், பார்த்துரு.
ஆ ஆ
எங்கெங்கெல்லாம் போகிறேன்னு வை போகிறவங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், பார்த்துக்கோ.
சரி வைங்க, பாக்குறேன்.
ம்.
திலகா வராம எங்கேயும் போயிடாதீங்க. சரி பாய் சொல்லிருக்க எல்லாரும்.
ஒரு கையில் இல்லை, ரெண்டு கையிலையும் சந்தோஷமா டாட்டா சொல்கிறேன், போயிட்டு வாங்க.
விகாஸ் விகாஸ் உன் தலைமுடி கட்டு அகராதியா அந்த த- பரட்டை தலையை எப்படியே தானே வச்சுட்டு வரான்.
அன்னைக்கு நே- நேத்துக்கு பலூனை அந்த அண்ணன் மண்டையில பலூனை தேய்ச்சா உடைஞ்சு போச்சு.
ஆ சென்னையிலே தான் போய் கட்டு. ஆ.
பலூனு மண்டையில தேய்ச்சுட்டே இப்படி தட்டினா உடையுது.
மலரோட பிளேஸ் தான் சூப்பரான பிளேஸா இருக்குது.
உனக்கே நல்லா காத்தடிக்குது.
ஆமா,
சாங்க உள்ளார வந்து
ஒரு மாதம் அளவில் முடியை கட் பண்ணவே இல்லைங்க இந்த விகாஸ் பையன். ஏன்னாக்கா நான் சென்னைக்கு போய் நான் அங்கே நல்லா மாடர்னாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்டு இருக்கான். அப்படியே தாங்க வந்தான். அது அவ்வளோ சிரமமாக இருந்தாலும் அதிலேயே வந்துட்டான்.
வாணியம்பாடிக்கு கிளம்பி போயிட்டே இருக்கிறோம்.
ஆ போயிட்டு
நம்ம டேஞ்சர் பிளேஸான தொப்பூர் ப- கணவாய் வந்துருச்சு. அதுல போயிட்டு இருக்கிறோம் நாங்க.
சாப்பாடு கூட ஒரு ஒரு ரெண்டு படி அரிசி கூட முறத்துல அம்மா இங்க பழைய சமையல்
ஏய், இது இந்த யூடர்ன் படத்துல வருமே அதான்.
ஆமா இல்லடா, அந்த you turn படம்லாம் இல்ல, இது நம்மளுடைய ட்ராஜடி பிளேஸ் இது.
கட்டுல முறத்துல எடுத்து வச்சிருக்காங்க. நீங்க சமைக்கிறதா இருந்தா சமைச்சுக்கோ tamil.
ஓகேவா?
சாமி ரூம் பூட்டிட்டு தான் வந்திருக்கோம்.
இது ரொம்ப டேஞ்சர் பிளேஸ்டா.
சாமி ரூம் சாவி அப்படி சப்போஸ் நமக்கு வேணும்னா அந்த.
இந்த இடத்துல மட்டும்தான் எப்பயுமே ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆஹாவுக்கு வந்தாச்சு. ஸ்நாக்ஸ் இப்போ வாங்க போறோம். மாமா
ஆஹா வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஒரு சின்ன கடையாக இருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கடையாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வந்து மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், சீரகப்பொடி இந்த மாதிரி மளிகை சாமானும் கூட இப்போல்லாம் பாக்ஸ் போட்டு விற்கிறாங்க. அது எனக்கு உண்மையாலுமே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஒரு ஸ்வீட் கடையில் வந்து இந்த பொருட்கள்லாம் விற்கிறாங்க அப்படிங்கும்போது எல்லா விதமான ஸ்வீட்டும் கிடச்சிச்சு. அப்புறம் பொண்ணுங்க பசங்க எல்லாம் வேணுங்கிறத எல்லாம் வாங்கிட்டாங்க. அங்கே வந்து ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை பார்த்தேன். என் கூட வந்து அவங்க பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க பையனும் பொண்ணும் தான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தோம்.
என்னடா சாக்லேட் வேணுமாடா?
சும்மா.
அந்த சாக்லேட்டு
இல்லை, எனக்கு வேண்டாம். நான் ரோஸ் மில்க் பாய்.
சரி
இதானே சாக்லேட் பாய். பெங்களூர்ல தான் போனதில்லை.
சரி.
நான் வந்து கோயம்புத்தூர்ல மட்டும்தான் போயிருக்கேன்.
ஆ,
வெஜிடபிள் வடை.
எனக்கு வேணாம்.
ஆ
நான் வராது பாரு தாத்தா.
அங்கே போய் என்ன போகணும்?
நான் இங்க சாப்பிட போறேன். ஸ்லைஸ்
எப்படி இருக்கு?
ம்
எப்படி இருக்கு?
கிருஷ்ணகிரியிலேருந்து சேலம் போகிற பைபாஸ் ரோட்டில் தாங்க இந்த ஆஹா கடை இருக்குது. இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வெஜிடபிள் வடை, அதுக்கப்புறம் ஒப்புட்டு, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக செய்கிற வேலைகள் எல்லாமே இங்கே ஈஸியாக செஞ்சு கொடுப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இந்த பக்கமாக வந்தீங்கன்னா கட்டாயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து காஃபி வாங்கி குடிச்சிட்டு ஒப்புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இந்த ட்ரிப்பு வெஜிடபிள் வடை வாங்கி சாப்பிட்டு வந்தோம்.
வாணியம்பாடி எங்களோட ஊரு, செம்ம கெத்து மச்சான் உள்ள வந்து பாரு. நீங்க single single வாங்க, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, இது நாங்க பிறந்த மண்ணு. ஒத்துமையா வந்து மச்சான் வந்து காலி பண்ணு. கள்ள கபட ஒண்ணுமே இல்லைங்கோ, நாங்க எப்போதுமே வாணியம்பாடி புள்ளைங்கோ.
யாரு நல்லது கெட்டது சொன்னாலுமே கேட்டுக்கோ. மணிபடி புள்ளிங்கனாலே எப்போதுமே கியூட்டுங்கோ.
ஏன்னா இப்ப வாணியம்பாடி வந்தோடனே வாணியம்பாடி பிள்ளைங்களா ஆயிட்டீங்களாடா? ஏண்டா டேய், இப்படி ஒரு பச்சைத்தனமா இருக்க கூடாதுடா. நம்மளாம் சேலத்துக்கார பிள்ளைங்க தானேடா. ஆ என்னது எப்படியாப்பட்ட ஃபேன் விசுறேன் பத்தியா நானு?
Super fan feeling.
Super fan. அங்க இருந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து கடகடன்னு நாங்க மட்டன் குழம்பு வச்சுட்டோம். மட்டன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. இது வந்து ஒன் பாட் ரெசிபியா நம்ம வெப்பம்ல எப்பவுமே அந்த குழம்பு தான் வச்சிருக்கிறோம். அதனால டக்குன்னு வச்சாச்சு. வந்த வேகத்துல குழம்பு வச்சு இப்ப சாதமும் போட்டாச்சு. இங்க ஃபேன் இல்லாதனால ஃபேன் எப்படி ஓடுது பாரு எங்க வீட்டுல.
அவன் போகலான்னா
வெயிலுக்கு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கவே மாட்டேங்குதுங்க.
நாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி பெருசா இருக்குது.
எங்கேயாவது காரில் கூட்டிகிட்டு சுற்றினா ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நினைக்குதுங்க.
ஆனா இங்கெல்லாம் அந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க.
அதுக்காகவே சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஏலகிரி மலைக்கு போயிருந்தோம். ஆனால் போனாக்கா தாங்க தெரியுது, மலை ஃபுல்லாக காஞ்சி போய் இருக்குது. எனக்கு இந்த மலையை பார்த்தோன்னே எங்கள் ஏற்காடு மலை ஞாபகம் வந்துருச்சு. போய் நம்ம ஏற்காட்டையும் போய் பார்க்கணும், இவ்வளோ அளவாக காஞ்சிருக்கும் ஏற்காடும் அப்படிங்கிற ஞாபகம் வந்துருச்சு. பாருங்கள் எப்படி பொட்டல் காடாட்டம் காஞ்சி போய் இருக்குது. நாங்கள் போன நேரம் வந்து அஞ்சு மணிக்கு மேலே இருக்குங்க. அஞ்சு மணிக்கு மேலேயே பாருங்கள் எப்படி சூரியன் அப்படியே சுட்டு வரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் போக போக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் வெக்கையாக தான் இருந்துச்சு. ரொம்ப கூலிங்காலாம் இல்லைங்க, நம்ம மீடியமாக தான் இருந்துச்சு. நார்மலான டெம்பரேச்சராக தான் இருந்துச்சு. ஆனால் சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே தான் வருவாங்க போல இருக்குது. நிறைய கூட்டமும் இருந்துச்சு. சரி லீவ் விட்டா அப்போ நாங்கள் கூப்பிட்டு வர மாதிரி பசங்க பிள்ளைங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லுதுங்க இல்லைங்களா, அதுக்காகவே எல்லாம் வருவாங்க போல இருக்குது.
ஃபர்ஸ்ட் கப்பு ஆ என்னவா அந்த கேப் அழகா இருக்குது. ஆ சூப்பரா இருக்குது. ஏ மலர், நீ கேப் வாங்கிக்கிறியா? உனக்கு வேண்டாமா? வச்சிருக்கிறா, வேண்டாமா? கேப்புங்கன்னு அழகழகா இருக்கு.
முதல்ல நாங்கள் போன இடம் வந்து படகு இல்லம் தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறமேட்டு மற்ற இடத்த பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஏலகிரியில் ஒன்றும் பெருசாக எதுவும் இல்லைங்க. நிறையா பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையாலாம் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு இடத்த தான் இருந்துச்சு. அதில் முதல்ல படகு இல்லத்துக்கு போனோம்.
போடா டேய் பாப்பா கசிங் பாக்குற அதை பார்க்கும்போது.
என்ன வச்சுக்கோங்க. ஐயோ பெரியப்பா.
எங்க ஊர்ல நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்க ஐம்பது ரூபாய்.
இப்ப நாங்க போக போற இடம் படகுத்துறை பூங்கா, ஏலகிரி மலை. ஏ இப்போ டிக்கெட் வாங்குங்களா? இருக்குதா டிக்கெட் ஆடா அதுக்கு? ஆ அடி கடவுளை.
Four five.
பெரிய பெரியவங்களுக்கு இருபது ரூபாயா, சின்னவங்களுக்கு பத்து ரூபாயா? சின்னவங்க எத்தனை பேரு? மூணு பேரா?
நானும் சின்ன.
சா, இந்த இனியும் பையன் ஓட்டிட்டு போறது மாதிரி ஒண்ணு வாங்கிட்டோமா வீட்டுக்குள்ள நம்ம நடக்க பிடிக்க ஈஸியா இருக்கும்.
அலப்பற கலப்பறம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தேவா, நம்ம தம்பி தீபா இப்ப பாடுறாரு.
நம்ம கமல் சார் வந்து ஓட்டிட்டு வருவார் இல்லைங்களா, அந்த வண்டியே தான். சூப்பரா இருக்குல்ல இது. நான் வந்து வாங்கிட்டேன்னா கூட ரொம்ப யூஸா இருக்கும். ஏன்னாங்க வீட்டுல வந்து அப்படியே நடக்காம இதுலயே வண்டியிலேயே போயிட்டே இருக்கலாம் நம்ம. இனியன் சூப்பரா நட வண்டியை ஓட்டிட்டு போறான். சூப்பர். நான் ஒரு ட்ரிப் போய் ஓட்டி பாக்குறேன்.
எனக்கு இது மாதிரி ஒண்ணு வாங்கிக்கலாம்.
இந்த இந்த குச்சியை வந்து அப்படியே முன்னாடி தள்ளுங்க, நல்லா தள்ளுங்க. முன்னாடி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்.
எவ்வளோன்னு கேளு இவங்களே. டுவெண்ட்டி டூ தௌசண்டா?
ஆமா, போதா? அப்படியே பின்னாடி இல்லைங்க, பின்னாடி இல்லைங்க, பின்னாடி இல்லைங்க. இந்த குச்சி அப்படியே பின்னாடி இல்லைங்க, பின்னாடி இல்லைங்க, நல்லா இல்லைங்க, பின்னாடி இல்லைங்க, பின்னாடி இல்லைங்க.
ஆனா மேல கொஞ்சம் ஏற மாட்டேன்.
ரைட்ல திருப்ப லெஃப்ட்ல திருப்பணும், லெஃப்ட்ல திருப்பணும்னா லெஃப்ட்ல. அப்படியே முன்னாடி வாங்க, நல்லா இருக்குங்க.
அம்மா, அந்த பைக் ஓட்ட முடியுமாமா?
அப்படியே ரைட்ல டர்ன் பண்ணுங்க, ஸ்லோவா. ஒன்றும் ஆகாது. ரைட்ல டர்ன் பண்ணுங்க, ரைட்ல டர்ன் பண்ணுங்க. அப்படியே ஓட்டுறீங்களா? ஆ, அப்படியே ஓட்டுறீங்களா?
உண்மையாலுமே இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்படி ஏறி நின்றுக்கிட்டா போதும், அது சொய்யின்னு போணுச்சு. என் பையன் உடனே வந்து பார்த்துட்டான், நெட்டில் போய் பார்த்தான். அது வந்து பதினேழாயிரத்துக்கு சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே எனக்கு வாங்கித்தான் வாங்கித்தான் வர இனின்னு வர கத்த ஆரம்பிச்சுக்கிட்டான். சரி வீட்டுக்கு போய் வாங்கலாண்டா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் எல்லோரும் ஓட்ட ஆரம்பிச்சதுன்னு கூட வந்த மலர், என் விகாசு எல்லாருமே அதில் ஏறி உக்காந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக அவனுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே போனி பண்ணிட்டு தான் வந்தோம் நாங்கள். ஒரு ரவுண்டு சுற்றி வந்தோமா நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்ம ஆசைக்கு ஒரு நாளைக்கு ஓட்டிகிட்டு வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா?
நம்ம ஊரில் இந்த கிளைமேட்டுக்கு வராது. எவ்வளோ அழகா வயலட் கலர்ல வர சூப்பரா இருக்குது.
ஒரு குச்சி உடச்சிட்டீங்களா?
வேணாங்கன்னு உடுக்கணும். செடியும் பிடிக்க முடியாது, பெரிய குப்பை மரமா இருக்கு.
இல்ல, ஒரு ரெண்டு குச்சி உடச்சு கொடுங்களேன், நான் பாக்குறேன்.
ஏற்கனவே இந்த இந்த செடியெல்லாம் எங்க விற்குங்க? இங்க எங்க விற்கிது? இங்க அடுக்கு அழகா இருக்குது. இன்னும் தான் நான் பூனைக்குட்டி தூக்கிட்டு வந்துருப்பாங்க. கண்ணுல என்னமோ இதா எடுக்குது இதுக்கு. பூனாச்சி இங்க பாரு, அழகு ஒயிட் கலர்ல. பூனாச்சி பூனாச்சி இங்க பாரு, அழகா இருக்குது ஒயிட் கலர்ல. நேரம் எங்க புள்ள வந்தா தூக்கிட்டு வந்திருப்பா. அப்புறம் அது சண்டை போட்டுக்குதுக்கு பாரு.
ஆ இது வந்து முள் சீத்தா. இப்படிதான் சுகன்யா என்னோடது காய் காய்க்குது, ஆனா எல்லாம் அப்படியே காஞ்சி காஞ்சி போயிருது. சுகன்யா அழகா ஒரு சின்ன சைஸ் வீடு தான், அழகா வீடு கட்டியிருக்காங்க. அது இருக்கிற இடத்துல எல்லாத்துலயும் அழகா பூ வச்சிருக்காங்க. அது கெஸ்ட் ஹவுஸ் போறவங்க பாத்துக்கிறீங்க, தங்கிக்கிறதுக்கு ஒரு வீடு. ஆ தங்கறதுக்கு ஒரு வீடு அழகா இருக்குது.
ஐயோ நெல்லிக்காய் தான் அழகா இருக்கு.
இதுலயே பாரு, முள் சீத்தா, நெல்லிக்காய் மரம், சீத்தா மரம், அப்புறம் க வாட்டர் ஆப்பிள் பாரு.
எங்க இருக்கா?
ஆ வாட்டர் ஆப்பிள் பாரு தான் இருக்குது.
ம்
ஏன் அமுதா உனக்கு பூனை வேணுமா? பாரு பிடிச்சிருச்சு பூனைக்கு. என்ன வந்து எங்கிட்டயே வந்து நிக்குது பாரு. பாரு இந்த வீடியோ போட்டேன்னா என் புள்ள ஏமா அந்த பூனை திட்ட மாட்டேமா நீயும்பா.
ரொம்ப பழுத்தது, விதைக்கு எடுத்துக்கலாம்.
ம் விதைக்கு கொஞ்சம் எடுத்துக்கோ. நம்ம வீட்டுல இருக்கிறது புளிக்குது, இது நல்லா இனிப்பா இருக்குது.
இனிப்பா இருக்கு. நான் இது பறிச்சுக்கிட்டா?
இப்போ நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எவ்வளோ அழகான வீடுங்க. சின்ன வீடு தான், ஆனா வீட்டுக்கு முன்னாடி ஒரு தோட்டம், இதோட தோட்டம் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு தோட்டம். அதை பார்த்துக்கிற வாட்ச்மேனுக்கு ஒரு வீடு, சின்ன வீடா கட்டி கொடுத்துருக்காங்க. இதுலயே வாழை வச்சிருக்காங்க. மா, பலா, வாழை, முருங்கை, அப்புறம் சீத்தா, சப்போட்டா, இது மாதிரி நிறைய மரம் வச்சிருக்காங்க. ரொம்ப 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 அழகா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு இதே மாதிரி வீடு எங்க வீட்டுக்காரர் கட்டாயமா ஒரு ஏற்காட்லயாவது ஒரு சின்னதாவாவது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்க போறேன். அதுக்காகவே இந்த இந்த வீட்டை வீடு வீடியோ எடுத்திருக்கேன் நான். நம்ம வந்து கடைசி காலத்துல இந்த மாதிரி போய் ஒரு அமைதியான ஒரு பிளேஸ்ல போய் இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறேன். இது மாதிரி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆசைகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. இப்ப நெல்லிக்காய் எல்லாம் அக்காவும் தங்கச்சியும் பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நெல்லிக்காய் ரொம்ப டேஸ்டா இருக்குதுங்க, ரொம்ப இனிப்பா இருக்குது. ஓகே, அவ்வளவுதான். ஏலகிரி மலையில பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தாச்சு. இனி அடுத்த இடத்த போய் பார்க்க போலாம். இப்ப தங்கக்கோட்டைக்கு வந்து விட்டோம். ஆனா தங்கக்கோட்டைக்குள்ளார விட மாட்டாங்களாம், எங்க டைம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. ஆனா இதுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு பார்த்துட்டு போங்க. தங்கக்கோட்டை சூப்பரா இருக்குது. ஏ தம்பி, இப்ப உள்ள விட மாட்டாங்களா?
விட மாட்டாங்க.
எத்தனை time?
Nine nine to six ma'am.
ஆறு மணியோட முடிஞ்சிருச்சா?
ஆமாம்.
அட கடவுளே, வரும்போது கூட யாருமே சொல்ல எங்களுக்கு.
ம்.
சூப்பரா நம்ம தங்கக்கோட்டைக்கு வந்துட்டோம். நம்ம இது வந்து ஏலகிரி மலையில இப்ப புதுசா கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாங்க. ரூம்ஸ் எல்லாம் வந்து நம்ம வேணா ரூம்ல இங்க வந்து தங்கிக்கலாம். ஆனா ஆன்லைன்ல புக் பண்ணும் ரூம்லாம் நம்ம தங்குறதா இருந்தா காலையில ஒன்பது டு ஆறு தான் இங்க வந்து பாக்குற டைம். இங்க நிறைய ஸ்டாச்சூஸ் எல்லாம் நிறைய உள்ள இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா நாங்க போய் பார்க்க முடியல. அடுத்த ட்ரிப் வந்து நாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வரணும்னு நினைக்கிறீங்க ஒன்பது டு ஆறுக்குள்ள வந்து பாத்துருங்க. ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க. ஓகேவா? நான் மிஸ் பண்ணதை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, ஓகே.
மலையை விட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு மலையில் பாருங்கள் எவ்வளோ நெருப்பு பிடிச்சி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே வந்து ரொம்ப அழகாக எரியுது. எரியறதே மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு போட்ட மாதிரி எரிஞ்சிச்சு. எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதுவும் கிட்டத்தலையே போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வண்டிகளில் கார் வர வர பக்கத்துலேயே வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனாலும் இப்படி எரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா புதுசாக துளிர் வச்சு அந்த செடிங்கள்லாம் துளிர் வச்சு வருமா, அதுதான் நல்லா இருக்குமா அந்த மாதிரி வர்றது. அதனால் இது வந்து இயற்கை தாங்க, இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சி எரியறது இயற்கை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, மலை வந்து இப்படி வந்து மலை வந்து எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பூமத்தி ரேகை மாதிரி மேலேருந்து ஒரு கோடு போட்ட மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ வித்தியாசமாக அந்த இருட்டில் வந்து நெருப்பு எரியறதையும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்களுமே ஒரு ட்ரிப் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அசல் அதுங்க
காடே பரவாம காடே
இதான் நெருப்பு புடிச்சு
இதா
நெருப்பு புடிச்சிச்சுன்னா அப்படியே காடு ஃபுல்லா பரவாம அப்படியே பாதை மாதிரி நீட்ட வாக்கில எரிஞ்சிட்டு போகுதுல.
அப்படியே தான் போகுது. ஆமா,
அது ஏன் அப்படின்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க கட்டாயமா.
ம்.
ஓகே.
அது யாருக்குமே கேட்காதீங்க.
போலாம் ஐயனார்.
அவங்கள ஒரு கதை கிரியேட் பண்ணி போய் பேசுவாங்க, நமக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு.
நைட்டு டின்னருக்கு வந்து அரிசி உப்புமா தாங்க செய்ய போகிறோம். அது புளிப்பு அரிசி உப்புமா. இதுக்கு வந்து முதல்ல பச்சரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கிற வேலை தான்.
ஆ சொல்லுங்க.
தேங்காய், மிளகாய், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அது புளி எல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
ஆ ம் ம் புளி. ஆ ஆ ஆ
அரைச்சி எண்ணெய் ஊற்றணும், கடுகு போடணும், கருவேப்பிலை போடணும், பெருங்காயம் அதிலே கொஞ்சம் போடணும். இந்த மாவை லைட்டாக கரைச்சிட்டு கெட்டியாக நம்ம இட்லி மாவு எப்படி செய்கிறோம் அந்த மாதிரி கரைச்சி அந்த எண்ணெயில் ஊற்றி விடாமல் கிண்டிட்டு இருக்கணும்.
அரைச்சி ஆ
அது அப்படியே வாசனை வரும். அது வரும்போது நம்ம இறக்கிடணும், அவ்வளோதான்.
சரி, இப்போ இதில் என்னென்ன போட்டு அரைக்கிறீங்க?
இதில் வந்து அரிசி, புளி, மிளகா, பெருங்காயம் கொஞ்சம்.
ம் ம் ஆ சரி போடுங்க எல்லாத்தையும்.
வரமிளகாய், அதுக்கப்புறம் முன்னாடியே வந்து புளி போட்டுட்டாங்க. புளியும் உப்பும் ஏற்கனவே போட்டு வச்சுட்டாங்க. காரத்துக்கு தக்கன வரமிளகாய் போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், உப்பு கொஞ்சம், அவ்வளோதாங்க. பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு இப்போ அரைச்சிடலாம்.
ஒரு வாணல்ல நல்லா எண்ணெய் விட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டாச்சு.
ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சா?
ஆ எல்லாம் போட்டாச்சு. ஆ
ம் போட்டாச்சா?
ம் ம்
எல்லாம் பொரிஞ்சிச்சா? பொரிஞ்சிட்ட பிறகு இந்த மாவை இதில் ஊற்றணும்.
ம்
ஊற்றணும்னா இப்படி வரும்.
வாசனை எப்படி வருது பார்த்தியா?
ம்.
இப்பயே இந்த போட்டோமா.
மாவை வாணலில் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளற கிளற அது வந்து அப்படியே ட்ரை ஆகி அப்படியே உப்புமா மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ கிளற ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
பெரியமா?
இப்படி வந்த உடனே அது உப்புமா மாதிரி அப்படியே வெந்து அந்த வாசனை வந்தோடனே நிறுத்திடணும்.
ஆ ஆ ஆ சூப்பராக பொல பொலன்னு அப்படியே கிண்டு கிண்டு அப்படியே பொல பொலன்னு ஆகி போச்சு பாருங்க.
அவ்வளோதான், வெந்து போச்சு. ஆ ஆ ஆமாம், அவ்வளோதான்.
உப்புமா, அரிசி உப்புமா இதுக்கு பேர். ஏ பெரியமா?
ம்
புளிப்பு அரிசி உப்புமா. புளி வந்து கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஏ பெரியமா?
ம் கொஞ்சம் போட போதும், நிறையா போடக்கூடாது.
ஆ சரி ஓகே, சரி ஓகே.
எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டோம். பழைய காலத்து திண்ணை வீடுங்க. அதனால் திண்ணையில் நாங்கள் எல்லாம் உட்காந்துக்கிட்டோம். வெளியில் வந்து பசங்க பிள்ளைங்க எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அஜய் இருந்தாவே எப்போவுமே ஒரே கலகலப்பாக தான் இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிரும் அவன் இருந்தாக்கா. அவன் கூடயே எல்லா பசங்களும் திரிஞ்சிட்டு இருப்பாங்க. கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
இனி நான் மாட்டிக்கிட்டானா? அவனா அவுட்டா?
அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
கார் காரா சுத்துறா பாரு.
பாய்.
காருக்குள்ள போய் ம- மறைஞ்சிருக்கலாம்ல, காருக்கு வெளில போய் சுத்துறா.
அவங்க யாரும் கார் கீழே ஓபன் பண்ண, கார்ல ஓபன் பண்ண வரேன்டாங்க. எங்கடா தேவை போடா.